ஒரு வாரத்துக்கு முன்னால ஒரு வீடியோ வந்து சோசியல் மீடியா ஃபுல்லாவே பரவி நம்மளை ஒரு பீதியை அடைய வச்சுது. ஏன்னா அந்த விஷயத்தை நம்ம பல முறை இதுக்கு முன்னால பண்ணியிருக்கோம். ஒரு குழந்தை வந்து நைட்ரஜன் பிஸ்கட் சாப்பிட்டு மூச்சு திணறி உயிருக்கு போராடுற ஒரு வீடியோ பெங்களூர்ல இருந்து ரிலீஸ் ஆச்சு. அந்த வீடியோ பார்த்த உடனே வந்து குழந்தை வச்சிருக்கவங்களா இருந்தாலும் சரி, இல்லை இதுக்கு முன்னாடி நம்ம அதை யூஸ் பண்ண நம்மளா இருந்தாலும் சரி, ஒரு பயம் கலந்த ஒரு எச்சரிக்கையாவே அது இருந்துச்சு. ஏன் அப்படின்னா அந்த லிக்விட் நைட்ரஜனை அந்த குழந்தை உட்கொண்ட உடனே அந்த மூச்சு குழாயை போய் அடைச்சிடுச்சு. ஏன்னா அது வந்து ரொம்ப வந்து கூலா இருக்கும் அந்த லிக்யூடு. மோரோவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த மூச்சு திணறல் உண்டாகி அந்த குழந்தை வந்து அன்கான்சியஸ் மைண்ட்ல போய் மயங்கி விழுந்து மறுபடியும் உயிருக்கு போராடிட்டு இருக்க வீடியோ. இதுக்கு முன்னால இந்த மாதிரி எல்லாம் நடந்தது இல்லையா அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நிறைய இன்சிடென்ட் நடந்திருக்கு. இதுக்கு முன்னால வந்து பாத்தீங்கன்னா 2017 வந்து ஹரியானால ஒரு இளைஞர் வந்து பாருக்கு போறாரு. அங்க வந்து காக்டெயில் பாக்குறாரு. அந்த காக்டெயில்ல வந்து அந்த புகை வருது. ஸோ அதில் அதை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி ஒரு காக்டெயில் ஆர்டர் பண்ணி குடிக்கிறாரு. அந்த காக்டெயில் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து லிக்விட் நைட்ரஜன் கலந்துருக்காங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அது புகையா வந்துகிட்டு இருக்கு அதுல இருந்து. ஸோ சாப்பிட்றாரு. சாப்பிட்ட உடனே வந்து அவருக்கு வந்து ஏதோ வித்தியாசமா தெரியுது, வயிறு வலி வந்த மாதிரி இருக்கு. பட் இருந்தாலும் வந்து அவர் மறுபடியும் அதை ட்ரை பண்றாரு. இன்னொரு கப்பும் வாங்கி அது குடிக்கிறாரு. குடிச்சு சிறிது நேரத்திலே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து வயிறு வீங்கி வாமிட் எடுக்க ஆரம்பிக்கிறாரு. உடனே வந்து பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு அவர் கூட்டிட்டு போய் அட்மிட் பண்றாங்க. அங்க அட்மிட் பண்ண பிறகுதான் தெரியுது அவரோட வயிற்றுல வந்து ஒரு சின்ன ஒரு துளை விழுந்திருக்கு. ஏன் அந்த துளை விழுந்திருக்கு அப்படின்னா அவர் குடிச்ச அந்த கப்புல அந்த காக்டெயில் இருக்கு இல்லையா, அதுல வந்து லிக்விட் நைட்ரஜன் ஆவியாகிறதுக்கு முன்னாலே முந்தின ஸ்டேஜ்ல வந்து அது லிக்விடா தான் இருக்கும். அது ரொம்ப கூலிங்கா வேற இருக்கும். ஸோ அதை அவர் உட்கொண்ட உடனே வந்து அது அந்த இறப்பையை வந்து ரொம்ப கூலாக்கி அதுல ஓட்டே உள்ள வச்சிருக்குது. அதுக்கப்புறம் வந்து 10 நாள் ஐசியூல இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் நார்மலான நிலைமைக்கு அவர் வந்திருக்கிறாரு. இப்போ வந்து எல்லாருக்கும் ஒரு டவுட் வந்திருக்கும், அது என்ன லிக்விட் நைட்ரஜன், இதை வந்து நம்ம ஃபுட்டுல பயன்படுத்தலாமா வேண்டாமா, அப்படி பயன்படுத்துறதா இருந்ததுன்னா எந்த அளவுல யூஸ் பண்ணணும், எந்த ஸ்டேஜ்ல யூஸ் பண்ணணுங்கிற டவுட் நிறைய பேருக்கு வரும். அது என்ன அப்படிங்கறது வந்து நம்ம பார்ப்போம். லிக்விட் நைட்ரஜன்ங்கிறது வந்து ஒண்ணுமே இல்லைங்க, அது ஒரு திரவ நிலையில இருக்கிற ஒரு ரொம்ப கூலான பொருள். அது எவ்வளவுக்கு கூலா இருக்கும்னா -196 டிகிரி செல்சியஸ்ல வந்து அது கூலா இருக்கும். இது மேக்சிமம் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம மாமிசங்களா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து வெஜிடபிள்ஸா இருக்கட்டும், இல்லை எந்த உணவு வகையா இருந்தாலும் அது கெட்டு போகாம இருக்கிறதுக்காக தான் நம்ம மேக்சிமம் வந்து அதை நம்ம யூஸ் பண்ணுவோம். மோரோவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அது உடனே யூஸ் பண்ணலாமான்னு கேட்டா கிடையாது. அந்த ஃபுட்டை இப்போ இந்த ஃபுட்ல வந்து நம்ம நைட்ரஜன் யூஸ் பண்ணி அதை வந்து நம்ம ரொம்ப நாளுக்கு வச்சிருக்கோம் அப்படின்னா நம்ம அந்த ஃபுட்டை யூஸ் பண்றதுக்கு முன்னால வந்து கொஞ்ச நேரம் வந்து அந்த ஃபுட்டை வந்து வைக்கணும். வச்சா மட்டும்தான் அந்த ஃபுட்ல கலந்துருக்க நைட்ரஜன் வந்து ஆவியாகி போன பிறகு நம்ம உட்கொள்ள முடியும். மோரோவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து இதை கையாளுறதும் ரொம்ப சிரமமான விஷயம். ஏன் அப்படின்னா ஒரு லிக்விட் நைட்ரஜன் நீங்க கையில எடுத்துட்டீங்க அப்படின்னா அது நம்ம செல்லே வந்து ரொம்ப ஃப்ரீஸ் ஆக வச்சு அதை பாதிப்புகள் உண்டாக்கிறோம். மோரோவர் வந்து பாத்தீங்கன்னா இது ஏன் ரொம்ப ஆபத்தா இருக்கு அப்படிங்கிற விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, இந்த லிக்விட் நைட்ரஜனுக்கு வந்து ஒரு கலரும் கிடையாது, ஒரு ஸ்மெல்லும் கிடையாது. இப்போ ஒரு எந்த ஒரு பாய்சனஸ் பொருளா இருந்தாலும் சரி, அந்த ஸ்மெல்லை வச்சோ இல்லைன்னா வந்து எந்த அளவுல நம்ம உடம்புல நம்ம சுவாசிக்குங்கிறத வச்சு நம்ம அதை அவாய்ட் பண்ணிட்டு வெளியே வந்துடலாம். பட் இந்த லிக்விட் நைட்ரஜனுக்கு வந்து எந்த ஸ்மெல்லும் இல்லை, கலர் இல்லைங்கிற பட்சத்துல வந்து நம்ம அந்த பாதிப்புக்கு உள்ளானதுக்கு அப்புறம் தான் வந்து அது நம்மளை பாதிச்சுட்டுங்கிறதே தெரியும். இப்போ ஒரு நம்ம ஸ்மோக் பிஸ்கட் எடுத்து நம்ம வாயில வைக்கிறோம் அப்படின்னா புகை நிறைய வருது இல்லையா? ஸோ சில புகைங்க உள்ள போகும். உள்ள போகும்போது நம்மளுக்கு அது வந்து அனசியா, அதாவது ஒரு எரிச்சலா இருந்தா மட்டும்தான் வந்து நம்ம ஓகே நம்மளுக்குள்ள இருந்து ஏதோ புகை உள்ள போயிடுச்சு, நம்ம இதை அவாய்ட் பண்ணணுங்கிறது தெரியும். ஆனா இந்த புகைக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து எந்த ஸ்மெல் இல்லைங்கிறதுனால நம்ம உடம்புக்கு எவ்வளவு போயிருக்குங்கிறது நமக்கு தெரியவே தெரியாது. அது உள்ள போய் ஒரு பாதிப்பு உண்டாக்குனதுக்கு அப்புறம் தான் வந்து நம்மளுக்கு தெரிய வரும் இது நம்ம உடம்ப பாதிச்சிருச்சு அப்படின்னு. எப்படி இது பாதிக்கும் அப்படின்னா, ஒரு இடத்துல வந்து லிக்விட் நைட்ரஜன் இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல இருக்க ஃபுல் ஆக்சிஜனுமே வந்து வெளியேற்றிரும். இப்போ நம்ம சுவாசிக்கிறது வந்து ஆக்சிஜன் தான், கரெக்டுங்களா? இப்போ இந்த லிக்விட் நைட்ரஜனை நம்ம உட்கொள்றோம், அந்த புகை உள்ளுக்குள்ள போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் இது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற ஆக்சிஜன் எல்லாம் வெளியே தள்ளிடும். வெளியே தள்ளும் போது என்ன ஆகும், நம்மளுக்கு மூச்சு திணறல் ஏற்பட ஆரம்பிக்கும். மூச்சு திணறல் ஏற்படும் போது ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு வந்து பாதிப்புகள் உண்டாகிரும். இது வந்து புகைனால. இந்த லிக்யூட நம்ம உள்ளுக்குள்ள குடிக்கிறோம் அப்படின்னா, இந்த காக்டெயில் மாதிரி இருக்கிற அந்த ட்ரிங்க்ஸ்ல கலந்து குடிக்கிறோம் அப்படின்னா உள்ள போய் புகையும் ஃபார்ம் பண்ணும். மோரோவர் வந்து நம்ம இரைப்பை செல்கள் எல்லாம் வந்து அது டேமேஜ் பண்றதுக்குள்ள வாய்ப்புகளும் அதிகமா இருக்குது. இவ்வளவு ஆபத்தான நைட்ரஜனை எப்படி வந்து அரசாங்கம் உணவுல பயன்படுத்த அனுமதிக்கிறாங்க அப்படின்னா, மோஸ்ட் ஆஃப் the கண்ட்ரில வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து பேன் பண்ணிட்டாங்க. இந்தோனேஷியால வந்து பாத்தீங்கன்னா ஒரு வழக்கம் இருந்துச்சு, டிராகன் பிரீத் அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 ஈவெண்ட் மாதிரி நடத்துறாங்க. என்ன ஈவெண்ட் அப்படின்னா, அந்த ஸ்மோக் பிஸ்கட்டை வந்து வாயில போட்டுட்டு மூக்கு வழியாவும் வாய் வழியும் புகை விட்டு அதை ஷூட் பண்ணி சோசியல் மீடியால வந்து போடணும். இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் நடத்திட்டு இருந்தாங்க. ஸோ இதுல வந்து நிறைய குழந்தைங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணி அந்த லிக்யூட் நைட்ரஜன் வந்து உட்கொண்டு அந்த புகையெல்லாம் வெளியே விட்டு அதெல்லாம் போட்டோ எடுத்து போட்டாங்க. இதுல நிறைய குழந்தைங்க என்ன ஆச்சு அப்படின்னா வந்து உடல்கள் பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறாங்க கண்டினியூஸா. எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா மூச்சு ப்ராப்ளம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த வயர்ல வந்து ஓட்டை விழுறது, இந்த மாதிரி ப்ராப்ளங்கள்லாம் ஏற்பட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆன உடனே வந்து இந்தோனேஷியா கவர்மெண்ட் வந்து அப்படியே அந்த லிக்விட் நைட்ரஜன் வந்து ஃபுட்ல யூஸ் பண்றதை கம்ப்ளீட்டா பேன் பண்ணாங்க இந்தோனேஷியா ஃபுல்லாவே. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 2018 வந்து FDA யூஎஸ்ல வந்து இந்த மாதிரி ஐஸ்கிரீம்லயோ சாக்லேட்லயோ இல்லை ட்ரிங்க்ஸ்லயோ வந்து லிக்விட் நைட்ரஜன் யூஸ் பண்றது வந்து உடம்புக்கு ஆபத்தானது அப்படிங்கிற மாதிரி சொல்லி யூஎஸ் ஃபுல்லாவே வந்து இந்த ஃபுட்ல இது கலக்கிறது வந்து ஃபுல்லாவே பேன் பண்ணிட்டாங்க. அப்படி இருந்துமே வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில வந்து இதை சர்வசாதாரணமா யூஸ் பண்ணிட்டு இருந்தது வந்து இப்போ பார்த்தா அது எல்லாருக்குமே வந்து ஒரு ஆச்சரியமா இருக்கு. என்னடா எல்லா கண்ட்ரிலையும் பேன் பண்ண விஷயத்தை வந்து நம்ம கொண்டாடி இருக்கிறோம் அப்படின்னு. நிறைய பார்பிக்யூ கடைங்களா இருக்கட்டும், நிறைய அந்த கல்யாண ஈவெண்ட்லலாம் ஈவெண்ட் போடுவாங்க இல்லையா, அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லிக்விட் நைட்ரஜன் பிஸ்கட் வந்து சர்வசாதாரணமாக எல்லாரும் யூஸ் பண்ணி குழந்தைங்க முதற்கொண்டு பெரியவங்க எல்லாருமே யூஸ் பண்ணி அதை வந்து வாயில போட்டு புகை விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களே நிறைய பேர் வந்து அதை யூஸ் பண்ணியிருப்பீங்க. அப்படி யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்து அதை வந்து ஸ்டாப் பண்ணிடுங்க. ஏன் அப்படின்னா இது லிக்விட் நைட்ரஜன்ங்கிறது வந்து ஒரு ஃபுட்டே கிடையாது. உணவை பதப்படுத்துறதுக்காக யூஸ் பண்ற ஒரு கெமிக்கல் தான். கெமிக்கல் சொல்ல முடியாது, பட் ஒரு யூஸ் பண்றது தான். ஆனா இது வந்து நம்ம டைரக்டா நம்ம யூஸ் பண்ணலாமான்னு பார்த்தீங்கன்னா நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு, கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது யூஸ் பண்ண ஃபுட்டை கூட நம்ம டைரக்டா வந்து எடுக்க முடியாது. அதை கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண வச்சு அந்த லிக்விட் நைட்ரஜன் வந்து காத்துல ஆவியானதுக்கு அப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா வந்து லிக்விட் நைட்ரஜன் வந்து அது மணமும் கிடையாது, சுவையும் கிடையாது. அது வந்து ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா ஆவியாகி போயிடும். ஸோ அதனாலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து கவர்மெண்ட் வந்து இதை பேன் பண்ண முடியல. ஒரு ஃபுட்ல வந்து கலந்துருக்காங்க பதப்படுத்துறதுக்கு. ஸோ அதை நம்ம அப்படியே சாப்பிட போறது, கொஞ்ச நேரம் வெளியே எடுத்து வச்சோம் அப்படின்னா அது அப்படியே ஆவியாகி போயிடும், அந்த ஃபுட்டு நார்மல் ஆயிரும். கரெக்டுங்களா? ஏன்னா வந்து ஒரு ஃபுட்டை வந்து பாத்தீங்கன்னா கெடாம வைக்கணும் அப்படின்னா -18 டிகிரி செல்சியஸ்ல வைக்கணும். அப்பந்தான் அதுல இருக்க நுண்ணுயிர் எல்லாமே வந்து அப்படி உறைஞ்சி போய் அந்த ஃபுட்டை வந்து பாதிக்காம இருக்கும். ஸோ அதுக்கு தான் லிக்விட் நைட்ரஜன் யூஸ் பண்றாங்க. இதை அவாய்ட் பண்ணி, ஏன்னா எல்லா இடத்துலையும் வந்து ஐஸ் யூஸ் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதனால தான் கவர்மெண்ட் இதை பேன் பண்ண முடியல. ஏன்னா வந்து இம்போர்ட் பண்ற ஐட்டங்களா இருக்கட்டும், எக்ஸ்போர்ட் பண்ற ஐட்டங்களா இருக்கட்டும், எல்லா ஐட்டத்திலுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபுட்டு கெட்டு போகாம இருக்கிறது இதுதான் யூஸ் பண்ண வேண்டியதா இருக்கு. பட் இதுவும் வந்து அந்த அளவுக்கு அதை வந்து அந்த ஆவியானதுக்கு அப்புறம் நம்ம உட்கொண்டோம்னா அது ஒரு பிரச்சனையை உருவாக்காது. பட் ஆனா வந்து நம்ம மக்கள் வந்து இப்போ இருக்கிற அந்த ஆடம்பர வாழ்க்கையில வந்து இது சர்வசாதாரணமா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து இந்த சென்னை கவர்மெண்ட், சென்னை அப்புறமா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது எங்கெங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஸ்மோக் பிஸ்கட்லாம் யூஸ் பண்றாங்களோ, எங்கெங்கெல்லாம் வந்து ஃபுட்ல வந்து இந்த மாதிரி லிக்விட் நைட்ரஜன் கலக்குறாங்களோ அவங்களோட லிஸ்ட் எல்லாம் நம்ம சென்னையிலே கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாடு ஃபுல்லா கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஊர்லயும் வந்து பேன் பண்ண போறாங்க. அதையும் மீறி வந்து யாராவது வந்து யூஸ் பண்றாங்க அப்படின்னா கவர்மெண்ட் கண்டிப்பா அவங்க மேல வந்து ஆக்ஷன் எடுக்கும். இது ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உணவு பதப்படுத்துறதுக்காக யூஸ் பண்ண பொருள். இதுக்கு ஒரு ஸ்மெல் கிடையாது, இதுக்கு ஒரு டேஸ்ட் கிடையாது. இது உடம்புல போய் பாதிப்பு ஏற்படுத்தினதுக்கு அப்புறம் தான் நம்மளால வந்து ரியலைஸே பண்ண முடியும் இது நமக்கு உடம்புக்கு ஒத்துக்கலைன்னு. அந்த நேரத்துக்கு நம்ம ரொம்ப சீரியஸா மாறிடுவோம். நிறைய உயிரிழப்புகள் வேற இதுல ஏற்பட்டிருக்கு. அதனால இனி எங்கே நீங்க இப்ப தமிழ்நாட்டிலையும் இந்தியாலையும் பேன் பண்ணிடுவாங்க. பட் அதர் கண்ட்ரிஸ்லாம் போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா தயவு செய்து யூஸ் பண்றதை ஸ்டாப் பண்ணிக்கோங்க.